Praise the Lord. பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஒருவன் எப்படி ஓடுவானோ அதுபோல கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு ஓட்டக்களத்தில் பந்தய பொருளை பெறுவதற்காக ஓடுகிறது போன்ற ஒரு நிலை என்பதை மறந்துவிடக்கூடாது. பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். நாம் இந்த நாட்கள் ஒரு பந்தய சாலையிலே ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தில் அநேகர் ஓட்டத்தை ஓடி முடித்து இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் ஓட்டத்தை பாதியில் நிப்பாட்டி உலகத்தை நேசித்து உலகத்துக்கு நேராக போய் கொண்டிருக்கிறார்கள். அநேகர் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அநேகர் சோர்வோடு தளர்ந்து போய் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பான சகோதரனே, சகோதரியே, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சை அடக்கம் மிகவும் நமக்கு தேவை. இந்த உலகத்தில் நம்முடைய சிந்தையை திசை திருப்புகிற, நம்முடைய எண்ணங்களை மாற்றுகிறதான பல சம்பவங்கள் நம்மை சுற்றி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களிலே எல்லாவற்றிலேயும் ஒரு இச்சை அடக்கம் நமக்கு தேவைப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அருமை ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபமாய் இருக்கிறபடியினால வெற்றிகரமாய் நம்முடைய ஓட்டத்தை ஓடி முடிப்போம் என்றால் மகிமை உள்ள வாடாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம்.